விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். கொழும்பில் டெங்கின் பரவலுக்கான அபாயம் இருப்பதால் மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பில் டெங்கு நோய் பரவும் அபாயத்தை குறைப்பதற்கு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தேசிய பாதுகாப்பு தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகரும் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானியுமான சாகல ரத்நாயக்க உரிய அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று நடைபெற்ற டெங்கு நோய் பரவலை கட்டுப்படுத்தும் வேலை திட்டத்தின் மீளாய்வுக் கூட்டத்தில் அவர் குறித்த பணிப்புரையை வழங்கியிருக்கிறார். அதன்படி இந்த மாதம் 26ஆம் தேதி முதல் ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரை முன்னெடுக்கப்படவுள்ள டெங்கு ஒழிப்பு வாரத்தில் கல்வி அமைச்சின் ஊடாக பாடசாலை மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களை தெளிவுபடுத்தும் வகையில் விசேட விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டத்தை மேற்கொள்ளுமாறும் அவர் ஆலோசனை வழங்கியிருக்கிறார். அத்தோடு அரசு நிறுவனங்கள், மதத்தலங்கள், புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட கட்டடங்கள் போன்றவற்றில் டெங்கு நோய் பரவும் அபாயத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அவர் அறிவுறுத்தியிருக்கிறார். ஹெரோயின் போதைப் பொருளை கடத்த முற்பட்ட பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அபுதாபியிலிருந்து சுமார் 2.5 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை இலங்கைக்கு கொண்டுவர முற்பட்ட பாகிஸ்தானிய பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இன்று அதிகாலை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து அவர் கைது செய்யப்பட்டதாக விமான நிலையத்துக்கான எமது செய்தியாளர் தெரிவித்திருக்கிறார். 57 வயதான குறித்த சந்தேக நபர் சுற்றுலா பயணியாக இலங்கை வந்துள்ளார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கைப்பற்றப்பட்ட ஹெரோயின் போதைப் பொருளின் சந்தை பெறுமதி 73.5 மில்லியன் ரூபாய் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. சந்தேக நபரான பாகிஸ்தானிய பெண் தமது பயணப்பையில் சூட்சுமமான முறையில் ஹெரோயின் போதைப் பொருளை மறைத்து வைத்திருந்ததாக இலங்கை சுங்கத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக விமான நிலைய காவல் நிலையத்தின் போதைப்பொருள் தடுப்பு பணியகத்திடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறார். களுத்துறையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் பலியாகியிருக்கிறார். களுத்துறை கட்டுருகுரந்த பகுதியில் நேற்று நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். உந்துருளியில் பயணித்த இருவர் குறித்த துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டு விட்டு தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். உயிரிழந்தவரின் வீட்டில் வைத்து குறித்த துப்பாக்கி சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கிறது. சம்பவத்தின் போது T56 ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிடுகின்றனர். இவைதான் நாங்கள் எடுத்த சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.